இத்தகைய சிறப்புகளோடு இயங்கி வருகின்ற இந்த துறையினர் செயல்களை பாராட்டி ஒன்றிய அரசின் மூலமாக மாநில சாலை போக்குவரத்து கழகங்களின் கூட்டமைப்பு மூலமாக சமீபத்தில் விருது வழங்கப்பட்டது. இங்கே பேசுகின்ற பொழுது மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் அவர்களும் அதனை குறிப்பிட்டார்கள். இந்தியாவில் 70 மாநில போக்குவரத்து கழகங்கள் இருக்கின்றன. அந்த 74 மாநில போக்குவரத்து கழகங்களின் விருதுகளில் 19 விருதுகளை நம்முடைய போக்குவரத்து நிறுவனங்கள் பெற்றிருக்கின்றன. இது கிட்டத்தட்ட 28% விருதுகளாகும். இதில் இன்னும் சொல்ல வேண்டுமானால் டெக்னிக்கலாக வழங்கப்படுகின்ற விருதுகளில் 70% விருதுகளை நம்முடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் பெற்றிருக்கின்றன. இதில் மாநகர போக்குவரத்து கழகம் சிறந்த சாலை பாதுகாப்பு நடைமுறைக்கான விருது, நிதி நடைமுறைக்கான விருது, அரசு விரைவு போக்குவரத்து கழகம் பணியாளர் செயல்திறனுக்கான முதல் இடம், டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கான முதல் இடம், வாகன பயன்பாட்டிற்கான இரண்டாம் பரிசு என்று பெற்றிருக்கிறது. அதேபோல விழுப்புரம் அரசு போக்குவரத்து கழகம் எரிபொருள் செயல்திறனுக்கான விருதில் இரண்டாம் இடத்தையும், சேலம் போக்குவரத்து கழகம் எரிபொருள் செயல்திறனுக்கான விருதில் முதல் பரிசையும், சிறந்த சாலை பாதுகாப்பு நடைமுறைக்கு புறநகர் பிரிவு முதலிடத்தையும், நகர்ப்புற பிரிவு ஒரு பரிசையும், வாகன பயன்பாட்டிற்கான விருதினை முதலிடத்தையும் பெற்றிருக்கிறது. அதேபோல கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகம் எரிபொருள் செயல்திறனுக்கான புறநகர் பிரிவிலே முதல் பரிசு, நகர்ப்புறத்திலும் முதல் பரிசு, அதே போல டயர் செயல்திறனுக்காக புறநகர் பிரிவிலே இரண்டாம் பரிசு, நகர்ப்புற பிரிவிலே முதல் பரிசு, வாகன பயன்பாட்டிற்கு முதல் பரிசு என்று பெற்றிருக்கிறது. அதே போல மதுரை அரசு போக்குவரத்து கழகம் உருளைப்பட்டை செயல்திறனுக்கான புறநகருக்கு முதல் பரிசு, நகர்ப்புறத்திற்கு இரண்டாம் பரிசு, எரிபொருள் செயல்திறனுக்கான விருதில் நகர்ப்புறத்திற்கு இரண்டாம் பரிசு, வாகன பயன்பாட்டிற்கான விருதில் இரண்டாம் பரிசு என்று பெற்றிருக்கிறது. இந்த விருதுகள் எல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசு போக்குவரத்து கழகங்களுடைய செயல்பாட்டிற்காக கிடைத்திருக்கின்ற விருதுகள். ஓராண்டு விருது பெற்றுவிட்டால் போதுமா என்று நீங்கள் கேட்கலாம். அந்த ஓராண்டு விருதை தாண்டி நம்முடைய அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு எப்படி செயல்படுகின்றது என்பதற்கு கிடைத்திருக்கின்ற ஒரு அத்தாட்சி தான் இந்த புத்தகம். மாண்புமிகு பேரவைத் தலைவரிடத்தில் ஏற்கனவே இந்த புத்தகத்தை கொடுத்து தான் அனுமதி பெற்று தான் உங்களுக்கு காட்டுகிறேன். யாருக்காவது வேண்டுமென்றாலும் இதனுடைய பிரதியை கொடுக்க தயாராகிறேன். Association of State Road Transport Undertakings என்கின்ற ASRTU, அதாவது இந்தியாவில் இருக்கின்ற அரசு போக்குவரத்து கழகங்களுக்கான இந்த கூட்டமைப்பு மூலமாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுடைய இந்த செயல்பாடுகளை பார்த்து அவர்கள் 2 வெளிமாநில அலுவலர்களை இங்கே அனுப்பி நம்முடைய அரசு போக்குவரத்து கழகங்களின் பல்வேறு பணிமனைகளுக்கு நேரடியாக வந்து ஆய்வு செய்து அவற்றையெல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகம் இந்தியாவில் இருக்கின்ற எல்லா போக்குவரத்து நிறுவனங்களுக்கும் ஒரு கையேடாக வழிகாட்டி புத்தகமாக அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். இது நாம் தயாரித்ததல்ல, அனைத்து போக்குவரத்து கழகங்களும் இணைந்த அந்த கூட்டமைப்பு தயாரித்திருக்கின்ற புத்தகம். ஒவ்வொரு பணிமனையிலும் எப்படி டயர் பராமரிக்கப்படுகிறது, எப்படி பேருந்து பராமரிக்கப்படுகிறது, எந்த விதத்தில் பணியாளர்கள் பணியாற்றுகிறார்கள் என்பதையெல்லாம் அந்த புகைப்படங்களோடு அவர்கள் வெளியிட்டு ஒரு பெருமையை நம்முடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள் என்றால், நம்முடைய போக்குவரத்து துறையில் பணியாற்றுகின்ற துறை செயலாளர், மேலாண் இயக்குநர்கள், அங்கே இருக்கின்ற பொறியாளர்கள், ஓட்டுநர், நடத்துனர், தொழில்நுட்ப பணியாளர் என்று அத்தனை பேரும் ஒரு கூட்டு முயற்சியாக ஒரு மிக சிறந்த சேவையை தமிழ்நாட்டில் வழங்குகின்ற காரணத்தினால்தான் இந்த சேவையை மற்ற மாநிலங்கள் பின்பற்றுவதற்கு இந்த நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.